சார் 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 கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
உங்களை நம்பித்தாங்க நாங்கள் இருக்கோம். தயவுசெய்து வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த போட்டோவை பாருங்க, என்ன ஓட்டுவாருங்க. அரசு அனுமதி பெற்ற மதுபான கடை எண் ஒன்று பத்து எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு, பார் வசதி உள்ளே உள்ளது. உங்களை நம்பித்தான் நாங்கள் இருக்கோம். உண்மையிலேயே அவன் வந்து அவன் நம்மளை நம்பித்தே இருக்கான், குடியார மதுப்பிரியர்களை நம்பித்தே இருக்கான், உங்களை நம்பித்தேங்க இருக்கான் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாப்புலன்னா வேற வழி இல்லை. திமுக கவுன்சிலருக்கு காசு கொடுக்கணும், உங்களை நம்பித்தேங்க இருக்கும் கொடுங்க. திமுக மாவட்ட செயலாளருக்கு பார் வச்சிருக்கேன்னு சொல்லி காசு கொடுக்கணும், அவங்களுக்கு உங்களை நீங்கள் உங்களை நம்பித்தே இருக்கேன் தயவு செய்து கொடுங்க. போலீஸுக்கு கொடுக்கணும், டாஸ்மாக் சூப்பர்வைசர் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுத்துதேங்க பார் உரிமையே வாங்கியிருக்கேன். தயவு செய்து நீங்கள் வந்து குடிக்கலைன்னா என்னால் பாரை ஓட்ட முடியாதுங்க, அதனால் தயவு செய்து கொடுங்கன்னு போட்டிருக்காப்புல. நல்ல விஷயந்தே. ஆனால் ஒன்று சேர்த்து போட்டிருக்கலாம், உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம் போட்டிருக்க கூடாது. இந்த திமுக ஆட்சியே இருக்கு, இந்த கவர்மெண்ட்டே இருக்கு, ஸ்டாலின் ஐயா குடும்பமே இருக்கு, கனிமொழி அக்கா குடும்பமே இருக்கு, எல்லாருமே இதை நம்பித்தேங்க இருக்கோம். இதை கவர் இதை வச்சுதே கவர்மெண்ட்டே நடக்குதுன்னு சொல்லாம சொல்லி விட்டாப்புல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அப்படித்தான் போட்டிருக்கணும். கவர்மெண்ட்டே உங்களை நம்பி இருக்கிறான், தயவு செய்து வந்து எப்படி வேணா வந்து குடி, வீ வேலைக்கு போகாத, வீட்டுக்கு காசு கொடுக்காத, பிள்ளைகளை படிக்க வைக்காத, பொண்டாட்டி தாலி அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சு தயவு செய்து வந்து என் பாருக்குள்ள வந்து சரக்க போடுங்க, காசை வாரி கொடுங்கன்னு கெஞ்சி கதறி பிளக்ஸ் வச்சிருக்காப்புல. தமிழ்நாட்டில் எது எதுக்கு வைக்க வேண்டியதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. திமுக திராவிட மாடல் ஆட்சியில் விடியல் நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஆ அவன் பாருங்க, குடும்பம் ஜெரிக்குமாயா? நீ டாஸ்மாக் கடை வச்சிருக்க ரைட்டு, திமுக காரனுக்கு அழுதுதான் கடை வச்சிருப்ப, பெர்மிஷனை வாங்கியிருப்ப. இடையில பார்த்தீங்களா பாரை பூரா ரத்து பண்றான், உரிமம்லாம் ரத்து அப்படி இப்படின்னு உருட்டுனாருங்க. இப்போ இவர் தைரியமா இந்த மாதிரி போர்டு வச்சிருக்காப்ப என்ன காரணம்? திமுக காரங்க பாரை விடு, திமுக காரங்க வந்து உரிமை விடு, திமுக காரங்களா வந்து எல்லாத்துலேயும் ஆட்டை விடு. பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறியா, அது உனக்கு திமுக காரங்களுக்கே போனோம். பாட்டில் விற்கிறியா, அது திமுக காரத்தே போகணும். மூடி முதற்கொண்டு திமுக காரங்கள்தே போகணும். குடிச்சு அவன் வந்து சாகுறானா, குடல் வந்து சாகுறானா, அப்பயும் திமுக காரன் ஹாஸ்பிட்டலுக்கிட்டே வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் போட்ட ஒரு திராவிட மாடல் ஆட்சி, எல்லாருக்குமான ஆட்சி. ஆனால் எல்லாருக்குமான ஆட்சி திமுக என்ன எல்லாருக்குமே எல்லாருக்கும் இல்லை, திமுக குடும்பத்துக்கு மட்டுமான ஆட்சின்னு சொல்லாமல் அந்த போர்டை வச்சு சொல்லி விட்டுருக்காப்புல. அவருக்கு ஒரு நன்றி. தமிழை போற்றி. உங்கள் நாங்கள் உங்களை நம்பித்தேங்க இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்கள தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். தமிழை போற்றி.